தமிழ் எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஏழுல அவர்களுக்கு இரண்டு டூ மட்டும் பிடிக்கும் என்றார்கள். இரண்டு டூ டூ, ஒன்னு உருட்டு, இன்னொன்னு திருட்டு. அப்படி ரெண்டு டூமே வேலை செய்யலன்னு வச்சுக்கோங்க, கொடுப்பாங்க முட்டு. கரெக்டா? அதுதான் இந்த தமிழ்நாட்டினுடைய இன்றைய நிலை. பயப்பட நாங்கள் என்ன எலியா முயலா? பயப்பட நாங்கள் என்ன எலியா முயலா? பாரெங்கும் பரவிய தளபதியின் படை தலைகள் நாங்கள், பாமர மக்களின் துணையோடு நிற்கும் புலிகள் நாங்கள். இனி தமிழ்நாடு தளபதியின் நாடு என கர்ஜிக்கும் சிங்கங்கள் நாங்கள். அம்பேத்கர் கொள்கையால், பெரியாரின் சிந்தனையால் வெல்வோம் நாங்கள். ஏன் எங்க மேல இவ்வளோ குறை சொல்றீங்கன்னு சிலர் அழு அழுறாங்களாம். ஆனா வந்து உங்களுடைய கட்சியில பேசுறதுக்கு பேச்சாளர்கள் இருக்காங்களா? எங்க கட்சியெல்லாம் வந்து ஆண்ட கட்சி, எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் வரலாற்று உள்ள கட்சி என்கிறார்கள். அதுக்கு ஒரே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்கிறேன். கடைக்கோடி மக்களால் கவரப்பட்டு விழுந்து கிடக்கும் மக்களுக்கு கை கொடுத்து சங்கம் வளர்த்த தமிழினத்தின் பாச செங்கால் முழக்கமிட்டு செங்கல் வராயர்களை சிதற சிதற களையெடுக்க செம்மை தமிழ் பெற்றெடுத்த சிங்கமகன் வெற்றி தலைவர் தளபதி தளபதி தளபதி. நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நம்ம எல்லாருமே சமம்தான் என்ன கர்ஜனை. அந்த கர்ஜனையில தமிழ்நாடே வந்து துவண்டு போச்சு. சரிங்க, எல்லாம் ஓகே ரைட்டு, எல்லாம் பண்ணலாம் கடைசியா அப்படின்னா இந்த தமிழன் திருமலையினுடைய கடைசி கவிதை. வெற்றி கொடி பறக்கும், பற்றி எரிக்கும் படையும் மக்களோடு இருக்கும். பாம்போ தேலோ விஷம் கக்கும் மிருகமோ தளபதி என்ற சொல்லுக்கு பிறக்கும் உயிர் சிலிர்க்கும். திராவிடமும் தமிழ் தேசியமும் கொள்கையில் அடக்கம், எங்களை அடக்க நினைத்தால் எழுச்சி வெடிக்கும். எதிர்க்கும் குணம் இனி எம் மக்களுக்கு பிறக்கும். துதிக்கும் இரட்டை யானை இனி தமிழ்நாட்டை வழி நடத்தும். எங்கள் இலக்கும் கிடைக்கும், தமிழக வெற்றி கழகம் சரித்திரம் படைக்கும் என வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி.